இன்று உங்களுக்கான கர்த்தருடைய வார்த்தை, உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வேன். எசேக்கியேல் 36ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். இன்று கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த இந்த வசனத்தின்படியே தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு இருக்கிற ஆசீர்வாதத்தை விட இனி கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம் நற்சீராக இருக்க போகிறது. ஆம், யோசுவா புத்தகத்திலே காலேபின் மகள் அக்சாள் விவாகம் பண்ணி கழுதையின் மேல் ஏறி தன்னுடைய கணவன் வீட்டுக்கு புறப்பட்ட சமயத்திலே தன்னுடைய தகப்பனை பார்த்து அவள் கழுதையின் மேலிருந்து இறங்கினாள். அப்பொழுது அவள் தகப்பனிடத்திலே கேட்கிறாள், எனக்கு ஒரு ஆசீர்வாதம் தர வேண்டும், எனக்கு வறட்சியான நிலத்தை நீர் தந்திருக்கிறீர், ஆனால் நீர்ப்பாய்ச்சலான நிலத்தையும் எனக்கு தர வேண்டும் என்றாள். ஆம் தேவ பிள்ளைகளே, திருமணத்தின் போது அவளுக்கு நற்சீரை தகப்பன் கொடுத்திருந்தான். ஆனால் அவளுக்கு திருமணத்திற்கு பிற்பாடு அவள் கேட்ட வார்த்தை, இன்னும் எனக்கு நற்சீர் வேண்டும் என்று. அதே போல காலேப் அவளுக்கு மேல்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் நீர்ப்பாய்ச்சலான நிலங்களை கொடுத்தான் என்று நாம் பார்க்கிறோம். இன்று கர்த்தர் நீங்கள் வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை விட உங்களுக்கு மேலான ஆசீர்வாதத்தை இனி வருகிற நாட்களிலே உங்கள் குடும்பத்திலே தனிப்பட்ட வாழ்க்கையிலே தேவன் உங்களுக்கு கொடுத்து மேன்மையாய் ஆசீர்வாதமாய் வைக்கப் போகிறார். ஜெபம் செய்வோம். பரலோக பிதாவே, இந்த வீடியோவை கேட்டு ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு அப்பா, பூமி தாங்கக்கூடாத ஆசீர்வாதத்தை ஆபிரகாமுக்கு கொடுத்தது போல பிள்ளைகளுக்கு நீர்ப்பாய்ச்சலான ஆசீர்வாதத்தை நற்சீரை நீர் கொடுக்க போகிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். இன்றைக்கு ஜெபம் பண்ணுவோம், வேதம் வாசிப்போம், குடும்ப ஜெபம் பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த வீடியோ பார்க்க விரும்புகிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.